BRUNEI ஆசியாவின் தென்கிழக்கு பகுதியில் உள்ள ஒரு சிறிய நாடு. இந்த நாட்டின் மக்கள் தொகையே சுமார் 5 லட்சம் மட்டுமே. கடந்த 6 நூற்றாண்டுகளாக போல்கியா வம்சாவளியினர் இந்த நாட்டை ஆண்டு வருகின்றனர். தற்போதைய மன்னராக இருக்கும் SULTAN HASSANAL BOLKIAH கடந்த 1967ஆம் ஆண்டு அரியணையேறி 50 வருடங்களுக்கு மேல் ஆட்சி புரிந்து வருகிறார். BRUNEI கச்சா எண்ணெய் வளமிக்க நாடு என்பது 1960ஆம் ஆண்டுக்கு பின்னரே கண்டுபிடிக்கப்பட்டது. கச்சா எண்ணெய் மற்றும் எரிவாயு உற்பத்தி மற்றும் ஏற்றுமதியில் BRUNEI ஒரு முக்கிய நாடாக 1970 இருந்து திகழ்ந்து வருகிறது. கச்சா எண்ணெய் மற்றும் எரிவாயு ஏற்றுமதி மூலம் கிடைக்கும் அளவு கடந்த வருமானம் நாட்டின் பொருளாதார நிலைமையை முற்றிலுமாக மாற்றிவிட்டது என்றே கூற வேண்டும். அசானால் போல்கியாவின் தி அஸ்தானா நூருல் இமான் என்று அழைக்கப்படும் முதன்மை அரண்மனை உலகின் மிகப்பெரிய குடியிருப்பு மாளிகையாகும். இந்த ஆடம்பர மாளிகை தங்கம் மற்றும் வைரக்கற்களால் செதுக்கப்பட்டிருக்கிறது என்றே கூறலாம். உலகில் மிக பிரபலமான பக்கிங்காம் மாளிகை 775 அறைகள் கொண்டது. அமெரிக்காவின் வெள்ளை மாளிகை 132 அறைகள் கொண்டது. பிரான்ஸ் நாட்டிலுள்ள வெர்சாயில்ஸ் அரண்மனையை விட 3 மடங்கு பெரிதான தி ஆஸ்தானா நூருல் இமான் அரண்மனை 1800 அறைகள் கொண்ட பிரம்மாண்ட மாளிகையாகும். இந்த அறைகள் 7 நட்சத்திர ஹோட்டல்களின் தரத்தை மிஞ்சுமளவிற்கு இருப்பதாக கூறப்படுகிறது. சுமார் 20 லட்சம் சதுர அடி கட்டுமான பரப்பளவு கொண்ட இம்மாளிகையின் ஒவ்வொரு அங்குலமும் உச்சகட்ட ஆடம்பரத்தை வெளிப்படுத்துவதாக இருக்கிறது. தங்க நூல்களால் உருவாக்கப்பட்ட தரைவிரிப்புகள், வைரங்கள் பொதிக்கப்பட்ட சரவிளக்குகள், உலகின் சிறந்த வேலைப்பாடுகள் கொண்ட அறைகலன்கள் என அனைத்திலும் அளவற்ற ஆடம்பரம். தர்பார், கேளிக்கை மற்றும் திரை அரங்குகள் உலகின் மிகச்சிறந்த கலை வேலைப்பாடுகளுடன் பிரம்மாண்ட காட்சியளிக்கின்றன. உலகத்தரத்தில் நீச்சல் குளம், விளையாட்டு அரங்குகள், பூந்தோட்டங்கள், வெள்ளை மணல் நிரப்பப்பட்ட கடற்கரை போன்றவை பிரமிப்பூட்டும் ஆடம்பர அற்புதங்களாகும். உலகிலுள்ள மற்ற நாடுகளுடன் தொடர்பு கொள்ள மற்றும் இராணுவ செயல்பாடுகளை கண்காணிக்க அதிநவீன தொலைத்தொடர்பு உபகரணங்கள் கொண்ட தொலைத்தொடர்பு மையம் இப்பிரமாண்ட மாளிகையில் நிறுவப்பட்டுள்ளது. BRUNEI சுல்தானின் தி அஸ்தானா நூருல் இமான் மாளிகை அனைத்து கின்னஸ் சாதனைகளையும் முறியடித்து முதல் இடத்தில் இருக்கிறது. மன்னர் சுல்தான் அசானாலுக்கு இதுபோன்று 12 மாளிகைகள் நாட்டின் 16 மாவட்டங்களில் இருப்பதாக கூறப்படுகிறது. அரச குடும்பத்தை சேர்ந்தவர்கள் இம்மாளிகைகளில் வசிக்கிறார்கள். இது தவிர விடுமுறை நாட்களை கழிக்க 700 அறைகள் கொண்ட மாளிகை நாட்டின் தென் கடற்கரையில் பிரம்மாண்டமாக கட்டப்பட்டிருக்கிறது. இதனை அடுத்து 3000 வாகனங்கள் நிறுத்துமளவிற்கு பிரம்மாண்ட வளாகம் இருக்கிறது.
சுல்தானுக்கு சொந்தமான 4 பில்லியன் மதிப்புள்ள சொகுசு கார்கள் இந்த வளாகத்தில் நிறுத்தப்பட்டிருக்கும். மன்னர் சுல்தான் அசானா ஒரு கார் பிரியர். இவருக்கு சொந்தமான ரோல்ஸ் ராய்ஸ் பாண்டோம் கார் தங்கத்தால் இழைக்கப்பட்டிருக்கிறது என்பது குறிப்பிடத்தக்கது. மன்னருக்கு சொந்தமான ரோல்ஸ் ராய்ஸ் பீஸ் வைர கற்கள் பொறிக்கப்பட்ட விலைமதிப்பில்லா கார் என்பதும் குறிப்பிடத்தக்கது. இது தவிர உலகின் மிக விலையுயர்ந்த 500க்கும் மேற்பட்ட கார்கள் முற்றிலும் குளிரூட்டப்பட்ட வளாகத்தில் பொம்மைகள் போல் நிறுத்தி வைக்கப்பட்டிருக்கின்றன. உலக நாடுகளிலிருந்து வரும் அரசு விருந்தினரை உபசரிக்கவும் உலக மாநாடு போன்றவற்றை நிகழ்த்தவும் 1100 அறைகள் கொண்ட பிரமாண்ட மாளிகை நிறுவப்பட்டிருக்கிறது. உலகின் அனைத்து வகை உணவுகளை தயாரிக்கும் வகையில் 110 சமையல்காரர்கள் வேலைக்கு அமர்த்தப்பட்டிருக்கின்றனர். வெளிநாட்டு விருந்தினர் உபசரிப்பில் தனி கவனம் செலுத்தும் மன்னர் சுல்தான் ஒரு பிளேட் உணவிற்கு குறைந்தபட்சம் $1000 செலவிடுகிறார். தரமான சுவையான உணவுப் பொருட்கள் உலகின் பல நாடுகளிலிருந்து இறக்குமதி செய்யப்படுகின்றன. இது தவிர உலகின் பல நகரங்களில் ஆடம்பர மாளிகைகள், ஓய்வு விடுதிகள் இருப்பதாக கூறப்படுகிறது. மேலும் சுல்தானுக்கு சொந்தமான பல நட்சத்திர ஹோட்டல்களும் உலகின் பல நகரங்களில் இருப்பதாக தெரிகிறது. மன்னர் சுல்தானின் தனிப்பட்ட பயணத்திற்கு அதிநவீன விமானங்கள் இருக்கின்றன. போயிங் கம்பெனியால் உருவாக்கப்பட்ட அதிநவீன விமானத்தின் உட்புறம் நட்சத்திர ஹோட்டல்களை மிஞ்சும் அளவிற்கு சகல வசதிகள் கொண்டது. அனைத்து வகை உணவுகள் தயாரிக்க அதிநவீன சமையலறையும் விமானத்தில் இருக்கிறது. மேலும் ஏவுகணை தாக்குதல் மற்றும் இயற்கை பேரழிவு போன்ற இடர்பாடுகளை தடுக்க தானியங்கி பாதுகாப்பு உபகரணங்கள் இந்த சிறப்பு விமானங்களில் பொருத்தப்பட்டுள்ளன. சுல்தான் மற்றும் அரச குடும்பத்தினர் பயணம் செய்ய சுமார் 120 அதிநவீன விமானங்கள் இருப்பதாக கூறப்படுகிறது. சுல்தான் மற்றும் முக்கிய அரசு அதிகாரிகள் உள்நாட்டில் பயணம் செய்ய பிரத்யேகமாக உருவாக்கப்பட்ட ஹெலிகாப்டர்கள் இருக்கின்றன. இது தவிர மன்னர் சுல்தானுக்கு அதிநவீன ஆடம்பர சொகுசு கப்பல்கள் இருக்கின்றன. டைம் சுல்தான் என்று அழைக்கப்படும் 165 மீட்டர் நீளமுள்ள சொகுசு கப்பல் மிதக்கும் 6 நட்சத்திர ஹோட்டலாக கருதப்படுகிறது. மிலிட்டரி கிரேட் ரேடார், கண்காணிப்பு கோபுரங்கள், குண்டு துளைக்காத ஜன்னல்கள் போன்ற பாதுகாப்பு அம்சங்களை கொண்டது. அப்துல் வஹாப் என்ற 201 மீட்டர் நீளமுள்ள மற்றுமொரு சுல்தானின் சொகுசு கப்பல் மேலும் பல ஆடம்பர அம்சங்கள் கொண்டுள்ளது. இந்த சொகுசு கப்பலின் விலை $650 மில்லியன் என்று கூறப்படுகிறது.
16 மாடிகள் கொண்ட அப்துல் வஹாப் உலகின் மிகப்பெரிய சொகுசு கப்பலாக கருதப்படுகிறது. சுழல் மேடை மற்றும் 100க்கு மேற்பட்ட இருக்கைகள் கொண்ட பிரமாண்ட கச்சேரி அரங்கம், தங்க முலாம் பூசப்பட்ட மின்தூக்கிகள், உலக புகழ்பெற்ற கலைஞர்கள் நடனமாட பால்ரூம், அலங்கார மீன்தொட்டிகள், விசைப்படகுகள் போன்ற பல்வேறு சிறப்பம்சங்களைக் கொண்டிருக்கிறது. மன்னர் சுல்தான் பல பில்லியன்ஸ் வருவாய் ஈட்டக்கூடிய அனைத்து அரசு நிறுவனங்களுக்கும் தலைவராக இருக்கிறார். மன்னர் சுல்தான் புருனே இன்வெஸ்ட்மெண்ட் ஏஜென்சி என்ற 40 பில்லியன் நிறுவனத்தின் தலைவராகவும் இருக்கிறார். இந்நிறுவனம் உலகம் முழுவதும் பல்வேறு துறைகளில் முதலீடு செய்து பல பில்லியன் லாபம் பெறுகிறது. மன்னரின் வாரிசுகளும் உலகம் முழுவதும் பல்வேறு துறைகளில் பெரிதளவில் முதலீடு செய்து லாபகரமான நிறுவனங்களை நடத்தி வருகின்றனர். மேலும் ரோல்ஸ் ராய்ஸ், கார்டியர், புகாட்டி போன்ற உலக புகழ்பெற்ற நிறுவனங்களுக்கு ஆசியாவின் பல நகரங்களில் ரீடெயில் விநியோகஸ்தர்களாகவும் சுல்தானின் நிறுவனங்கள் செயல்படுகின்றன. உலகின் மிகப்பெரிய பணக்கார மன்னராக கருதப்படும் புருனே சுல்தான் தன் குடும்பத்தாரின் ஆடம்பர வாழ்க்கைக்காக அளவில்லாமல் செலவு செய்கிறார். பிறந்த நாள், திருமண நாள் போன்ற விழாக்கள் மிக விமர்சையாக கோலாகலமாக கொண்டாடப்படுகின்றன. அரசு விருந்தினர்கள் மிகச்சிறப்பான முறையில் வரவேற்கப்படுகின்றனர். மரியா கேரி, விட்னி ஹூஸ்டன் போன்ற உலக புகழ்பெற்ற கலைஞர்களின் நிகழ்ச்சிகளுக்காக மட்டும் வருடம் ஒன்றுக்கு $5 மில்லியன் செலவழிக்கப்படுகிறது. வைரங்கள் பொதிக்கப்பட்ட கடிகாரங்கள் மற்றும் கைப்பைகளின் மதிப்பு பல மில்லியன் டாலர் ஆக இருக்கும் என்று கூறப்படுகிறது. மன்னர் அணியும் தங்க பிரேம் கொண்ட கூலிங் கிளாஸ் இத்தாலியிலிருந்து வரவழைக்கப்படுகிறது. இப்படி அளவில்லா செல்வம், அளவற்ற ஆடம்பர வாழ்க்கை என புருனே சுல்தான் ஹஸ்ஸானால் உலகின் தன்னிகரில்லா மன்னராக வலம் வருகிறார்.